பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 800 வருடங்கள் பழமை வாய்ந்த கோவிலாகவும் கொங்கு நாட்டின் சுக்கிரஸ்தலமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஐராவதீஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ். இந்திரலோகத்து யானையான ஐராவதம் என்னும் வெள்ளை நிறத்து யானை சாபத்தால் கருப்பு நிறமாக மாறியிருந்தது. அதனால் இங்குள்ள சிவனை வழிபட்டு தன் சாபத்தை போக்கிக் கொண்டதாக புராண கதைகள் கூறுகின்றன. யானை வந்து வழிபட்டதால் இங்குள்ள ஈஸ்வரருக்கு ஐராவதீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். இதுபோன்ற பல சிறப்புகளை கொண்ட இத்திருக்கோவில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் மேற்குபதி கிராமத்தில் அபிஷேகபுரத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஐராவதீஸ்வரர் அருள்மிகு அபிஷேகவல்லியுடன் காட்சியளிக்கிறார். இத்திருக்கோவிலின் புனராவர்த்தன அஷ்டபந்தன ராஜபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகுராஜ பெருமாள் திருக்கோயில் புனராவர்த்தன மகா சம்ப்ரோஷண விழா ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள் 16/9/2024 திங்கட்கிழமையன்று காலை 9:15 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் வருக, ஐராவதீஸ்வரரின் அருள் பெறுக. நன்றி.